தமிழ்ல சொல்லுவாங்க, காசா பணமா, கற்பனையை சீராக செய்யுங்கள், விசாலமாக செய்யுங்கள், அதிகமாக செய்யுங்கள், எவ்வளவு முடியுதோ அவ்வளவு அமல் செய்யுங்க. ஆனா கற்பனை நீயத் எப்படி இருக்கணும்? வெயிட்டா இருக்கணும். நம்முடைய சக்திக்கு மேல நம்முடைய விசாலமான சிந்தனை இருக்கணும், நீயத் இருக்கணும், ஆர்வம் இருக்கணும். என்னால முடியுமான்னு சொல்றவன் மனுஷனே கிடையாதுங்க. ஒரு முஃமினால அல்லாஹ் ஆக முடியாது, ஒரு முஃமினால ரசூலுல்லாஹ் ஆக முடியாது. இதை விட்டுட்டு ஒரு முஃமினால சஹாபி ஆக முடியாது. ஏன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. சஹாபி, தாபியின், தபே தாபி எல்லாம் முடிஞ்சிருச்சு. வலியுல்லா தாராளமாக ஆகலாம். நம்முடைய ஈமானை வைத்துக் கொண்டு, தொழுகையை வைத்துக் கொண்டு, நோன்பை வைத்துக் கொண்டு, ஜக்காத்தை தான தர்மங்களை வைத்துக் கொண்டு, ஹஜ் உம்ராவை வைத்துக் கொண்டு, ஹுகூக்குல் இபாத் ஹுகூக்குல்லாஹ் இரண்டையும் போட்டி போட்டு ஆர்வத்துடன் நான் அமல் செய்வோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வக்துகா வலி பன் சக்தே ஹை. நான் வக்துகா வலிலாம்.